நம்மளுடைய IBC பக்தி தெய்வீக சிற்பி விருது வழங்குறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறது. ஒரு நல்ல கைதட்டலோடு அவருக்கு அந்த விருது வழங்கப்படுகிறது.
IBC பக்தி விருதுகள். Title sponsor Deepajothi Panchadeepam Pooja oil. தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும். Powered by Sri Murugan travel agency. 36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan travel agency. Tanvi boutique queen of handlooms. Associate sponsor Yashco shirts, trousers, dhotis. Aachi badam drink, ethnic health care, natural fertility and general health. Giri trading agency, Giri the culture and tradition of Bharat. Supreme furniture, truly stylish. Supporting partner Namma Veedu Vasantha Bhavan since 1974 vegetarian family restaurant. Kolathur Ram catering. Punniyam foundation. Grooming partner Naturals, world's fastest growing salon chain.
IBC Bakthi 2025 நம்ம வந்து சிற்பக்கலைக்கான ஒரு விருது தான் பார்க்க போறோம். அந்த விருதை பத்தின ஒரு ஏவி இது உங்களுக்காக.
சிற்பக்கலை மனித நாகரிகத்தின் வளர்ச்சியே கலைகளின் வெளிப்பாடு. கலைகள் ஒரு நாட்டின் பண்பாட்டு அடையாளமாக திகழ்கின்றன. எல்லா கலைகளும் இறைத்தன்மையின் வெளிப்பாடாக இருந்தாலும் பக்திக்கும் வழிபாட்டிற்கும் அடையாளமாக விளங்குவது சிற்பக்கலைதான். கல் என்னும் பொருளை கொண்டு சிலை என்பதன் தொடர்பாக சிற்பம் என்னும் சொல் உருவானது. ஆயக்கலை 64இலும் சிறந்து விளங்கிய தமிழர்கள் சிற்பக்கலையிலும் தலை சிறந்து விளங்கினர். தமிழர்களின் நடுக்கல் வழிபாடுதான் சிற்பக்கலையில் தோற்றுவாயாக கருதப்படுகின்றது. நடுக்கல் என்பது மக்களுக்காக உயிர் நீத்த அல்லது போரில் வீரமரணமடைந்த வீரரின் பெயரும் பெருமையையும் எழுதி நட்டு வைத்து வழிபடும் கல்லாகும். தொல்காப்பியர் காலத்தில் வழக்கிலிருந்த நடுகல் வழிபாடு முறை பிற்காலத்தில் வீரர்களின் உருவத்தை கல்லில் செதுக்கி வழிபடும் முறையாக வளர்ந்தது. பின்னாளில் இதுவே தெய்வங்களுக்கும் கல்லில் சிற்பம் செய்யும் சிற்பக்கலையாக வளர்ச்சி பெற்றது. அந்த வகையில் கோவில் சிற்பக்கலையில் மூன்றாவது தலைமுறையாக தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டுள்ளார் Manikandan Sthapathi. மாமல்லபுரம் அரசு சிற்பக்கலை கல்லூரியில் பட்டப்படிப்பு முடித்து முழு நேரமும் சிற்பக்கலை பணியில் ஈடுபட்டு வரும் மணிகண்டன் அரசு அங்கீகாரம் பெற்ற ஸ்தபதி ஆவார். மாடம்பாக்கம் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் அங்கேயே 8 மாதங்கள் தங்கியிருந்து மணிகண்டன் ஸ்தபதி கரங்களால் உருவான ஸ்ரீ மகாமேரு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. முகலிவாக்கத்தில் உள்ள சிவன் கோவில் மற்றும் ஐயப்பன் கோவில் கற்பகிரக சிலைகள் அனைத்தும் மணிகண்டன் ஸ்தபதியால் உருவானவை.
சிறுவாக்கம் காஞ்சிபுரம் ஸ்ரீ காந்தா ஆசிரம மடத்திற்கு பாம்பன் சுவாமிகள், வராகி அம்மன், முருகன் சிலை ஆகியவையும், சேலம் ஓமலூர் அடுத்த முத்துநாயக்கன்பட்டியில் உள்ள முருகன் கோவிலுக்கு பாலமுருகன் சிலை, துவாரபாலகர் சிலை போன்றவற்றையும் மணிகண்டன் ஸ்தபதி செதுக்கி உள்ளார். காஞ்சிபுரம் வாலாஜாபாத் அடுத்த தொள்ளாளி கிராமத்தில் அமைந்துள்ள பெருமாள் கோவிலில் பெருமாள் சிலை, பாமா ருக்மணி சிலைகள், கருடன் பலிபீடம் போன்றவற்றையும், கொல்லிமலை அரப்பள்ளீஸ்வரர் ஆலயத்திற்கான புவனேஸ்வரி சிலை மற்றும் சித்தர்கள் சிலை, காரைக்கால் துறைமுகத்தில் விநாயகர் கோவிலின் கருவறையில் உள்ள விநாயகர் மூஷிகம், கோமுகம், நிலக்கால் ஆகியவையும் வசுமதி சிற்ப கலைக்கூடம் மணிகண்டன் ஸ்தபதி கரங்களால் உருவானவை. சிலைகள் வெறும் அழகிய காட்சி பொருளாக மட்டுமல்லாமல் காட்சிக்கும் அப்பால் சென்று கருத்துக்களை உணர்ச்சிகளையும் ஊட்டுகின்றன. அந்த வகையில் தமிழர்களின் வழிபாட்டு தலங்களில் கர்ப்ப கிரகங்களில் காட்சி தரும் கடவுள்களின் சிலைகளை தத்ரூபமாக வடிவமைத்து வரும் மாமல்லபுரம் மணிகண்டன் ஸ்தபதி அவர்களுக்கு தெய்வீக சிற்பி என்ற விருது வழங்கி கௌரவிக்கிறது IBC Tamil குழுமம்.
சின்னஞ்சிறு சிலைகளில் நுணுக்கங்கள் பலவற்றை கொண்டு வந்து பல நாட்டு மக்களும் நம் நாட்டிற்கு படையெடுக்க வைக்கும் சிற்பக்கலையை சிறப்புடன் செய்து வரும் மதிப்பிற்குரிய மணிகண்டன் ஸ்தபதி அவர்களுக்கு தெய்வீக சிற்பி விருது வழங்குகிறது IBC பக்தி. அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம் உங்களுடைய பலத்த கைத்தட்டலோடு.
அவருக்கு விருது கொடுத்து கௌரவிப்பதற்காக ஜோதிட ஞானி திரு ஓம் உலகநாதன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். காயத்ரி ரகுராம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மணிகண்டன் ஸ்தபதி அவர்களுக்கு தெய்வீக சிற்பி விருது வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. ஒரு நல்ல கைத்தட்டலோடு அவர்களுக்கு விருதினை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நம்மளுடைய IBC பக்தி தெய்வீக சிற்பி விருது வழங்குறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறது. ஒரு நல்ல கைதட்டலோடு அவருக்கு அந்த விருது வழங்கப்படுகிறது.
எனக்கு வந்து இந்த விருது வந்து நம்ம IBC Bhakti channel வழியாக கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தொடர்ந்து உங்களுடைய பணியை செய்யணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
ரொம்ப நன்றி.
Dinamalar ஆன்மீக மலரை தேர்ந்தெடுத்து விருது கொடுத்ததுக்காக தினமலர் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
IBC பக்தி விருதுகள் 2025. Title sponsor Deepa Jyothi Panchadeepam Pooja oil. தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும். Powered by Sri Murugan travel agency. 36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan travel agency. Tanvi boutique, queen of handlooms. Associate sponsor Yashko shirts, trousers, dhotis, Aachi Badam drink, Ethnic Health Care, Natural Fertility and General Health, Giri Trading Agency, Giri, the culture and the tradition of Bharat, Supreme Furniture, Truly Stylist, Supporting Partner, Namma Veedu Vasantha Bhavan, since 1974, Vegetarian Family Restaurant, Kulathur Ram Catering, Punniyam Foundation, Grooming Partner, Naturals, World's Fastest Growing Salon Chain.